மணி நேரத்துக்கு முன்னாடி மீக்காத் வரும். இந்தியாவிலேருந்து போகிறவங்க நியத்து வைக்கக்கூடிய இடம் பேர் எலம்லம்.
बस के
அது எங்கே வரும்? நீங்கள் ஜித்தா போகிற விமானத்தில் போவீங்கல்ல, ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்போ அங்கே விமானி அறிவிப்பாங்க உங்களுக்கு மீக்காத் வந்து விட்டதுன்னு. அப்போ தான் கண்டிப்பாக மறந்துடாம அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் வாய் விட்டு சொல்லணும். யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் உம்ரா செய்ய நாடி வந்து விட்டேன் யா அல்லாஹ் என்ற நியத்தை சொல்லணும். அந்த நியத்திற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்? தல்பியா சொல்ல வேண்டும். ஏன்னா எவ்வளோ பெரிய நன்மைனா இந்த பயணத்தில் தான் நீங்கள் தல்பியா சொல்லுவீங்க. மற்ற நாள் எப்பயும் சொல்ல முடியாது. எந்த நாட்டுக்கு எந்த ஊருக்கு போனாலும் இந்த தல்பியா சொல்ல முடியாது. நீங்கள் தல்பியா சொல்லக்கூடிய நேரம் இஹ்ராம் அணிந்ததிலிருந்து நியத்து வைத்த பிறகிலிருந்து மக்காவை போய் அடைகின்ற வரை இந்த தல்பியா சொல்லணும். ஏன்னாக்கா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த ஒரு அடியார் தல்பியா கூறுகிறார்களோ அந்த தல்பியாவை கேட்கின்ற எல்லா பொருட்களும் திரும்ப சொல்கிறது, நாளை மறுமையில் உங்களுக்கு சாட்சி கூறும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நீங்க விமானத்தில் சொல்லுவீங்க, ஜித்தால இறங்கி சொல்லுவீங்க, ஜித்தாவில இருந்து மக்காவுக்கு போய் எவ்வளோ நேரம் ஆகும்? 2 மணி நேரம் ஆகும். அந்த பஸ்ஸில் போவீங்க, அந்த பஸ்ஸில் நீங்கள் சொல்லணும். காபத்துல்லாவை அடைகின்ற வரை என்ன செய்யணும்? இந்த தல்பியா முழக்கத்தை சொல்லிக் கொண்டே போக வேண்டும். அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? உம்ரா என்ற அமலை செய்வீங்க. உம்ராவுடைய அமல் நீங்கள் மக்காவுக்கு போன பிறகு முதலாவது அமல் தவாப் செய்வீங்க. காபத்துல்லாவை 7 முறை சுற்றி வரணும். ஒழுவோட தான் இருக்கும். ஒழு இருந்தால் தான் அந்த தவாப் அதனால ஒழுவோட ஒழு 7 முறை தவாப் செய்ய வேண்டும்.
நம்ம वीडियो मैं जिसेंगे नहीं
நீங்கள் ஏறாமுடைய ஆடையில் இருப்பீங்க. 7 முறை தவாப் செய்து முடித்த பிறகு மக்காம இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய 2 ரக்காயத்து அங்கே சூரத் சொல்வீங்க.
एक 1 मिनट का बात है।
முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியாவும் குல்யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்தியாவும் குல் ஹுவல்லாஹு. அப்போ அதுக்கு பிறகு ஜம்ஜம் நீர் குடிப்பீங்க, அங்கே இருந்து துவா செய்வீங்க. ஜம்ஜம் நீரை நீங்கள் எந்த நியத்தோட குடிக்கிறீங்களோ அந்த நியத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அதுக்கு பிறகு சஃபா மலைக்கு போவீங்க. சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போகணும், மர்வாவில் சஃபாவுக்கு வரணும். ஏழாவது சுற்று எங்கே முடியும்? மர்வாவில் முடிந்து விடும். மர்வாவில் முடிந்த பிறகு ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்காங்க, யார் மொட்டை அடிக்கிறார் அல்லாஹ் அவர்கள் மீது கிருபை செய்வாயாக, அல்லாஹ் கிருபை செய்வாயாக என்று ரசூலுல்லாஹ் 3 தடவை துவா செஞ்சிருக்காங்க. பெண்களை பொறுத்தவரை இந்த தவா சகை முடிந்த பிறகு ரூமுக்கு போன பிறகு தலைமுடியினுடைய கடைசி முடியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். அதோட தான் உங்களுடைய உம்ரா முடியும். அப்ப உம்ராவுடைய அமல் இதுதான். அப்ப இந்த அமல்களின் மூலமா அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விரும்புகிறீர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுடைய பயணங்களை லேசாக்கி வைப்பானாக. நீங்கள் அங்கு சென்று காபத்துல்லா அறத்தில் நின்று எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய உம்ராவை அல்லாஹ் தஆலா எளிமையான முறையில் செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் அங்கே உங்களுக்கு ஹஸ்ரத் கூட வருவாங்க, வழிகாட்டுவாங்க. அதே அடிப்படையில் நீங்கள் செய்யலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பயணத்தை லேசாக ஆக்கி வைத்து உங்களுடைய உம்ராவை பரிபூர்ணமாக நிறைவேற்றி அந்த இடத்தில் காபத்துல்லாவிலிருந்து நீங்கள் உங்களுடைய இறையச்சத்தினால் அழணும். காபத்துல்லா பார்த்த உடனே நமக்கு பயம் வரணும். பயத்தின் காரணமாக எந்த கண்கள் அழுகிறதோ அந்த கண்களை நரக நெருப்பு தீண்டாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் எந்த ஒரு அடியாருடைய கண்களிலிருந்து ஒரு நீர் சொட்டு நீர் வருகிறதோ அந்த கண்களை நரகம் தீண்டாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் சந்திக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா உங்களை இந்த பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான்.
கேட்க அண்ணா ஊருக்கு போகிறேன்.
எனவே அந்த இடத்தில் இருந்து நீங்கள் எல்லோருக்கும் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் உம்ராவை லேசாக்கி வைத்து பரிபூர்ணமாக ஏற்று நம்முடைய நல்லெண்ணமான முறையில் முடித்து விட்டு வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வா தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.